தேடலை நேசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் சிறப்பு தொகுப்பிற்காக உங்கள் ஏஆர் கே காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி கேட்டு தாவேகா தலைவர் விஜய் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் கட்சியின் தலைவர் விஜய் திமுக அரசை கடுமையாக சாடியதோடு இல்லாமல் திராவிட மாடல் அரசு என்பதற்கு மாற்று பெயரையும் சொல்லியபோது தொண்டர்கள் ஆர்ப்பரித்தனர் கட்சி ஆரம்பித்து சுமார் இரண்டு வருடங்களான நிலையில் முதல் முறையாக மக்கள் பிரச்சினைக்காக கருப்பு சட்டையுடன் வீதிக்கு வந்த விஜய் இது குறித்துதான் இப்பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம் மனப்புறம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க தப்பு இல்லை இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார் உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில் இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்காங்க சாரி சொல்லிருங்க அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா செஞ்சு நிவாரணம் அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க சாத்தான்குளம் ஜபராஜ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம் இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார் அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும்

நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு காரணம் இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா யுனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்டே கேள்வி கேடிட்டிருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார் உங்க ஆட்சி எதுக்குங்க சார் நீங்க உட்கார்ந்திருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார் கேள்வி கேட்டாலும் உங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறது இல்லை ஏன்னா இருந்தா தானே வரும் மேக்சிமம் உங்க கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவுதானே இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு இருக்கிற இந்த இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க தப்புக்கும் பரிகாரமா சட்டம் இல்லனா மக்களோட மக்கள உங்களை சரி செய்ய வைப்போம் அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் மீண்டும் மற்றுமொரு சிறப்பு தொகுப்பில் சந்திப்போம் நன்றி வணக்கம்